எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த புது வருஷம்ன்றது ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்கின்ற வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா இருக்க போகுதுங்க. சரிங்களா? மற்ற ராசிகளை விட தனுசு பூராடம் கொஞ்சம் கவனிக்கத்தக்க வகையில கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் கடந்த காலங்கள்ல இருந்த நிலைகள். சரிங்களா? கிரக நிலைகள் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. என்னதான் குரு பகவான் ஏழாம் இடத்துல ராசியை பார்த்தாலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சனி பகவான் தனித்திருந்ததும் பாக்கியத்துல கேது இருந்ததும் கொஞ்சம் சிறப்பான பலன்களை பெரும்பாலும் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அது முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் தடையாகி இருக்கும், தாமதமாகி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருப்பாருங்க. ரெண்டாவது பகுதியில ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் மறைந்து உச்சம் பெறுவார். சரிங்களா? அதே போல டிசம்பர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. சரிங்களா? அதாவது ராகு ரெண்டாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கு குருவோட கேதுவும் இணைவாங்க. இப்போ ஒரு ஆறு மாத காலங்கள் ஐந்து மாத காலங்கள் குரு வந்து தனித்து எட்டாம் இடத்துல பலம் பெற்றிருப்பார். சரிங்களா? அதன் பிறகு கேதுவும் கூட சேர்ந்துருவார். தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டங்கள்ல மாற்றங்கள், அதாவது வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸை எதிர்கொள்ள தயாராகுங்க. அதுதான் சொல்லுவேன். மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அப்லிப்டே இல்லை சார், ஒரே மாதிரி லைஃப் போயிட்டு இருக்கு, ஒரு சேஞ்சே இல்லை, அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்கேன். அல்லது வேலையில எனக்கு ரொம்ப பணிச்சுமை அதிகமா இருக்கு, வேற கம்பெனி மாறலான் இருக்கேன், தாராளமா மாற முடியும் அடுத்த ஆண்டு. இந்த காலகட்டத்துல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சனிக்கு குரு பார்வை கிடைக்கும் இரண்டாவது பகுதியில. முதல் பகுதியில ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கும். சரிங்களா? அப்ப முதல் பகுதியில ராகு வந்து நன்மை செய்ய கடமைப்பட்டவரா வருவாருங்க. இரண்டாவது பகுதியில சனி வந்து நன்மை செய்து கொடுக்க கடமைப்பட்டவரா வருவாருங்க. சரிங்களா? அப்ப முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியாக இருந்து வந்த சிக்கல்கள், சொத்து பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். குறிப்பா மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், சரிங்களா? இப்ப மூன்றாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வையில இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான வழியில சாதகமான வகையில கண்டிப்பாக திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். வழக்குகள்ல வெற்றி கண்டிப்பாக உண்டு. போட்டி தேர்வுகள்ல வெற்றி கண்டிப்பாக உண்டு, சரிங்களா? எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. அதாவது எள்ளுனா எண்ணெயா இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. மேலும் குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஓரளவுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவீங்க இந்த காலகட்டத்துல, சரிங்களா? ஒரு தோய்வு, ஒரு பயம், ஒரு தயக்கம் இதெல்லாமே விலகும், சரிங்களா? தைரியமா துணிச்சலா சில காரியங்களை இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. அதோடு மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல இரண்டாவது ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆயிடுவாருங்க. எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்து தொடர்பு கொண்டனால கண்டிப்பா இது மறைமுகமான வழியில வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் மிகையான லாபங்கள் வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக அதனால இருக்க கிடைக்காத ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் தொடர்பு கொண்டனால ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு அப்படின்றது ஒரு கனவாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கனவுகள் நிஜமாகும். அதே மாதிரி சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்கி போடுறது, அது மட்டும் இல்லாம விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது சனி சம்பந்தப்பட்ட இந்த க்ரஷரு, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட, மெக்கானிசம் சம்பந்தப்பட்ட ஃபேக்டரியில ஒர்க் பண்றவங்களுக்கு, அது மட்டும் இல்லாம இரும்பு சம்பந்தப்பட்ட, கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது எல்லாமே சனியின் ஆதிக்கத்தின் கீழே வரும். அதே மாதிரி பெட்ரோல், டீசல், குடிக்கக்கூடாத திரவங்கள் சம்பந்தப்பட்ட இந்த துறையில இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா சனி நீர்ராசியில இருக்கார், குரு பார்வையில இருக்க போறார், சரிங்களா? ஸோ இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள், சாதகமான ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் வாழ்க்கையில அடுத்த ஆண்டு காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம செலவுகள், சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குறிப்பா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடத்தி கொடுப்பார். மனதிற்கு பிடித்த நபரை கரம் பிடிப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மிகையாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், சரிங்களா? குடும்பஸ்தானத்தையும் குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியையும் குரு பார்க்கிறார், சரிங்களா? அப்ப ரெண்டு இடத்தையும் குரு தொடர்பு கொண்டனால ஸோ உங்களுக்கு அடுத்த ஆண்டு நிச்சயமாக ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக குடும்ப வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒற்றுமை, சந்தோஷம், அன்பு, பாசம் மிகையாகவே இருக்கும். வருமானம் மிகையாகவே இருக்கும். லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா சிறப்பா இருக்கு. ரொம்ப கெட்டிக்காரங்களா வருவீங்க அடுத்த ஆண்டு. அதாவது மற்ற ராசிகளை விட தனுசு பூராடத்துல பிறந்தவங்களுக்கு அந்த கல்வி ஸ்தானம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க, சரிங்களா? ஸோ படிப்புல முன்னிலை வகிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த டாப்ல, அதாவது கிளாஸ் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வராங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தனுசு பூராடத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? வீட்டை ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க, சரிங்களா? வீட்டுல சந்தோஷம் ரொம்ப மிகையாகவே இருக்குங்க. இது நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இப்ப நடக்கும். தங்கம் வீட்டுல சேரும், சரிங்களா? அதே மாதிரி நல்ல ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில கண்டிப்பாக உண்டு. குடும்பத்துல நடக்கும். மகிழ்ச்சியான சில தருணங்கள், மறக்க முடியாத சில தருணங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துல உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம், கிடைக்காத விஷயங்கள் தற்போது கிடைக்கும், சரிங்களா? உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக மிகையாகவே கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. மொத்தத்துல தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்னே ஒண்ணு, வேலையில பணிச்சுமைகள் மிகையாக இருக்கும். ரெண்டாவது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும், சரிங்களா? அதை மட்டும் தெளிவா பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.